ஏன்டி இப்படி பார்க்குற? எனக்கு வெக்க வெக்கமாக வருதுல்ல, இப்படியெல்லாம் பார்க்காத. செருப்பால் அடிப்பேன் பார்த்துக்கோ. ஏன் நேத்தைக்கு எங்கே போன? யாரு நானா? உன்னைத்தான் கேட்குறேன், எங்கே போன? நம்ம காலேஜ்க்கு பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு. ஏன் அங்கே போன? இது என்னடா இது, ஒரு பார்க்குக்கு போனது குத்தமா என்ன இப்படி கேட்குற? கேட்ட கொஷனுக்கு மட்டும் ஆன்சர் பண்ண, தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத. இந்த சிரிக்கிறத மட்டும் கொஞ்சம் நிறுத்துறியா? எரிச்சலாகுது. You mean don't like my smile? ஏய் சோப்பலாங்கி, அஞ்சு பைசா இங்கிலீஷ் எடுத்துகிட்டு போய் தூர போடு. வருணும் நேத்திரனும் இருக்காங்களேன்னு பார்க்குறேன், இல்லாட்டி இதோட மோசமாக கேட்பேன் உன்னை நான். அனீனா, ஏய் டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதடி. இப்போ நீ ஏன் டென்ஷன் ஆறுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன்டா மச்சான், இவங்க என்னடா இவ்ளோ சிம்பிளா பேசிட்டு இருக்காங்க? இருந்தாலும் உன் ஆளுக்கு இவ்ளோ அதுப்பு இருக்க கூடாதுடா. அவளெல்லாம் என் ஆளுன்னு சொல்லாதடா, தயவு செஞ்சு. <laughs> நேத்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட போல. நான் எதுக்கு கஷ்டப்பட போறேன்? நவமித்ராவை தேடி தேடி இருந்து அழுதுட்டு இருந்தியே. ஏய், யார் அழுதது? நீ தான் மச்சான். வருணே, வாயை மூடிட்டு இருந்துரு, தேவையில்லாம என்கிட்ட இருந்து வாங்கி கட்டிக்காத. ம், நீ அழுது அழுது பேசினது என் ஃபோன் வரைக்கும் கண்ணீர் தெளிச்சுது. இதெல்லாம் சொல்ல வந்தா என்ன திட்டுவ? ம், டேய் போடா. காலையிலே கேன்டீன்ல வந்து இருந்து டென்ஷன் பண்ணிட்டு இருப்பான். இருந்தாலும் மச்சான், உன் ஆளு ரொம்ப ஓவர்டா. எவ்வளோ சிம்பிளா ஏழரை மணி வரையும் மேடம் காணாம போயிட்டு இப்ப ஏதோ ஒண்ணுமே நடக்காத மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறத பத்தியா? <laughs> திமிரு பிடிச்சவாடி நீ. மச்சான், சைட் அடிச்சது போதும், திரும்ப. டேய், என்னடா வேணும் உனக்கு? நீ தானே பார்க்க சொன்ன, பார்த்ததுக்கு அப்புறம் சைட் அடிச்சது போதும் திரும்படான்ற. பின்ன நான் உன்னை பார்க்க தான் சொன்னேன், இருந்து சைட் அடிச்சுட்டே இருந்தா. ஏ ப, அதே ஒரு ஓட்ட காசு, அதையே நான் பார்க்க போறேன். ம், அவசரப்பட்டு எதுவும் வார்த்தையை விட்டுறாத மச்சான். விட்ட வார்த்தையெல்லாம் அள்ள முடியாது, தெரியும்ல. ஏய் கம்முன்னு இருடா, என்னடா வேணும் உனக்கு? ம், ஒன்றும் இல்லடா. ஒன்றும் இல்லைல்ல, அவங்க ரெண்டு பேர் என்ன பேசுறாங்கன்னு மட்டும் கேட்க விட்டுறியா? சரி சரிடா, நீ கேளு.
சொல்லு, நீ யாரை கேட்டு அந்த டைம்ல நீ பார்க்குக்கு போன? ஏன் என்னடி ஒரு பார்க்குக்கு போனது குத்தமா? நீ பார்க்குக்கு போனது ஒன்றும் குத்தம் இல்லை நாயே. நீ எத்தனை மணிக்கு போயிருக்க பார்த்தல? இந்த உச்சி கொட்டுற வேலைலாம் வச்சுக்காத. ஏன் நீ அந்த டைம்ல பார்க்குக்கு போன? உனக்கு அட்ரஸ் தெரியலன்னா வீட்டில் யாருக்காவது கால் பண்ண வேண்டியது தானே? கால் பண்ணி கால் பண்ணி அட்ரஸை தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டி கூப்பிட்டேன்னா உடனே வந்து நிற்க போறாங்க உங்க அண்ணன். இல்லாட்டி நேத்ரன் கூட வர மாட்டாரா என்ன? ஏ லூசு, கால் பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருக்கும். ஓ, அந்த மூளை இருக்கு உனக்கு. நாயே, நீ தொலைஞ்சு போனேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை உலகம் முழுக்க நியூஸ் பேப்பரில் போயிருக்கும்.
ஏய், என்ன பேசுற நீ? நிஜமாக தான் சொல்கிறேனே. நேற்று நேத்ரன் சொன்னதை கேட்டப்போ எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு? ஏண்டி, உன்னை எவனோ ரெண்டு பேர் கடத்திட்டு போயிருக்கானுங்கடி. அதை நினைக்கும் போது எனக்கு நெஞ்சு இடிக்குது. உனக்கு கொஞ்சம் கூட பயமாவே இல்லையா? ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா என்ன பண்ணிருப்ப நீ? ஏய், என்னடி பேசுற நீ? நேத்ரன் பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்க.
அனினா,
சொல்லுங்க நேத்ரன்.
அவகிட்டலாம் பேசுறது வெறும் வேஸ்ட். எதுக்கு தேவையில்லாம உங்க எனர்ஜியெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நேத்ரன், இதெல்லாம் அவளுக்கு புரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? இப்ப ஒன்றும் ஒன்றும் தெரியாத பப்பா இல்லை, பயங்கரமான ஆள் இது. என்ன, நானும் பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா நீ இருக்க பத்தியா, பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டு நல்லா உட்காந்து ரசிச்சுக்கிட்டு இருக்க இல்ல? ஏய், என்ன பேசுற நீ? நேத்து நீ என்கிட்ட என்னடி சொன்ன? நான் என்ன சொன்னேன்? ஒழுங்கா நானும் அந்த நேத்ரன் கூட பைக்ல போயிருப்பேன். நீ தான் பெரிய இவ்வளவு மாதிரி காலையிலே நீ ஓவரா பேசுன. இப்ப நீ அவர் கூட பைக்ல போனா அவர் உன்னை தள்ளி விட்டுருவாரு அப்படி இப்படின்னு சொல்லி என்னை பயங்காட்டி விட்ட.
அப்போ இவ்வளோத்துக்கும் காரணம் உன்னோட எக்ஸ் தானா? டேய், அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டாங்கன்னா அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? உன் எக்ஸை என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் உன்னை என்னால் என்ன வேணாலும் பண்ண முடியும்ல. ஆ, என்னடா பேசுற நீ? டேய் மங்கூஸ் மண்டை, உன்னோட எக்ஸுக்கு ஓவர் திமிருடா. பாத்தியா சைலண்டா இருந்துட்டு என்ன வேலை பார்த்து வச்சிருக்குன்னு? அது ஏன்டா என்ன பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்க? உன்னோட எக்ஸ் தானே, வாங்கிக்கோ, தப்பு இல்லை. அட யாரா இவன் காலையிலேயே வந்திருந்துக்கிட்டு. இரு இரு இரு, இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இனி என்ன பேசுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு கொடுக்குறேன். ம் ம்
அடியே, ஏண்டி என்னை இப்படி அசிங்கப்படுத்துற? ஓ, என்னை பயம்படுத்தி விட்டுட்டு நீ பேசுறதெல்லாம் பேசுவ, அது எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் அமைதியா இருக்கணும் இல்ல? அடியே குந்தாணி, இது போல இன்னொரு வாட்டி நீ பண்ணன்னு வச்சுக்கோ, உங்க வீட்டில் எல்லார்கிட்டயும் சொல்லி உன் படிப்பையே நிறுத்தி விட்டுருவேன் பார்த்துக்கோ. படிப்பு நிறுத்த போறியா? ஆமா, நீ காலேஜுக்கு வர்றதுனால தானே இவ்வளவும் பிரச்சனை எனக்கு. இல்லாட்டி நான் அழகா நேத்திரன் கூடயே பைக்ல போயிருப்பேன். ஆனா உன் கூட பஸ்ல வர்றதுக்கு துணைக்கு ஆள் இல்லாததுனால தானே என்னை இப்படி பண்ண நீ. எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அவங்க ரெண்டு பேர் என் வாயில பொத்தி வச்சது எனக்கு இப்பவும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு. ஏதாவது தப்பா மட்டும் நடந்திருந்துச்சு என்னை உயிரோடவே பார்த்துருக்க முடியாது. நவமித்ரா, என்னடி? நிஜமாக தான் சொல்கிறேனே, நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன் நேற்று. வீட்டில் மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா என்னை காலேஜ்க்கே அனுப்ப மாட்டாங்க. ஏற்கனவே அந்த கோவிலில் நடந்த சம்பவத்தினால என்னை காலேஜ்க்கே அனுப்பக்கூடாது, கல்யாணம் கட்டி வச்சிடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அண்ணன் கிட்ட அம்மா. இது மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், கண்டிப்பாக என் தலையிலையாவது என்னை கட்டி வச்சிருவாங்க. ஏய் சாரிடி, நான் ஏதோ விளையாட்டுக்கு பண்ணது இப்படி ஆயிடுச்சு. நீ மட்டும் ஒழுங்காக வீட்டுக்கு போயிருந்தனா இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, தெரியும்ல உனக்கே. நான் நிஜமாவே விளையாட்டுக்கு தாண்டி பண்ணேன். சரி விடு, பரவாயில்ல. நீ விளையாட்டுக்கு பண்ணதுனால தான் நான் உன்னை எதுவுமே திட்டலை.
மச்சான், நம்ம கிளாஸ் ரூம் போலாமா? ஏன்டா மச்சான்? நம்ம போலாம்.
ஏன்டா? நான் தான் சொல்றேன்ல போலான்னு. இப்போ ஏன் நீ இவ்வளோ சோகமா இருக்க? எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். போலாம் வா. சரி வா. அனீனா.
ஆ நேத்ரன் சொல்லுங்க.
அது பிரேக் டைம் முடிய போகுது, நான் கிளாஸ் ரூம் போகிறேன். உங்களுக்குள்ளேயே ஏதாவது பேசி முடிவெடுக்காதீங்க. காலேஜ் முடியும் போது நான் வெயிட் பண்ணுவேன். அவளை ஒன்றும் தள்ளி விட்டுற மாட்டேன். அவகிட்ட சொல்லுங்க.
ஐயோ நேத்ரன், நான் சும்மா சொன்னது, விளையாட்டுக்கு சொன்னது. அவ சீரியஸாக எடுத்துக்கிட்டா.
ம் பரவாயில்ல. இனி இது போல நடக்கக்கூடாதுல்ல, அதான் முன்கூட்டியே எச்சரிக்கையா சொல்லிட்டேன்.
சாரி நேத்ரன்.
பரவாயில்ல அனீனா, நான் கிளம்புறேன்.
ம்.
நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதுல்ல? ஏய், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
நவமித்ரா. ஆ நேத்ரன் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கான்னு சொன்னாரு, கேட்கலையா? ம்
சொன்னதெல்லாம் கேட்டுச்சா இல்லையா?
கேட்டுச்சு.
என்னை விட்டு போகணும் எஸ்கேப் ஆகணும்னு நினைக்காத. ஒழுங்கா என் கூட பைக்ல வந்துரு.
ம்.
சரி, நான் கிளம்புறேன்.
நவமித்ரா சாரிடி. பரவாயில்லடி, நீ விளையாட்டுக்கு பண்ண, நான் தான் கொஞ்சம் ஓவராக போயிட்டேன். உன் மேலே எதுவும் தப்பு இல்லை, நான் தான் மூளைக்கட்டத்தனமாக யோசிச்சிட்டேன். விடு, எல்லாம் சரியாயிடும். ஆனால் நேத்ரன் ரொம்பவே பயந்துட்டாருடி. என்கிட்ட லாஸ்ட்டாக அவளுக்கு என்ன இடம்லாம் பிடிக்கும்னு கேட்டப்போ ஏதோ அவர் அவர் ஏதோ அழுத மாதிரியே எனக்கு தோணுச்சு. அவர் வாய்ஸ் அப்படி தான் இருந்துச்சு. நான் கூட அப்போ யோசித்தேன், இவர் நீ காணலைன்னா சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சு ஜாலியாக இருந்துருக்கணும். ஆனால் ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருந்து பேசுகிற மாதிரி பேசினாருன்னு எனக்கு புரியவே இல்லை. யோசிச்சு யோசிச்சு இருந்தேன். அப்போ தான் ஆனந்த கண்ணீர் வந்திருக்குமோன்னு நினச்சேன். அதனால அமைதியாக விட்டுட்டேன். நம்ம போய் இதை பற்றி என்ன கேட்குறது? ம் சரி, கிளாஸ் ரூம் போகலாமா? கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு இல்லையா? நான் எவ்வளோ பேசினேன், அதுக்கு எதுவும் ரிப்ளை பண்ணாமலே இருக்க. இல்லை, வரும்போதே ஆதித்யனையும் வினிதாவையும் மேலேயே இருக்க வச்சுட்டு வந்துட்டோம். இல்லாட்டி எப்பயும் நம்ம கூடயே சுற்றிட்டு இருப்பாங்க அவங்களும். ஆனால் இந்த வாட்டி இவங்க கிட்ட பேசணும்னு சொல்லிட்டே நம்ம விட்டுட்டு வந்துட்டோம். கொஞ்சம் சீக்கிரமாக போகிறது நல்லது, பாவம். ஆமாண்டி, ரொம்ப பாவம். வா போகலாம். ம்.
சரிப்பா தம்பி, மீனா வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. அந்த பொண்ணுக்காகலாம் வெயிட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதனால நீங்க ரெண்டு பேர் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
அப்பா,
சொல்லுமா.
நான் மீனாக்கு கால் பண்ணி பார்த்தேன், அவங்க எடுக்கவே இல்லை.
ம் நானும் வரட்டும் தான் இருக்கேனே. ஒரு கால் அட்டன் பண்ணி எதுவும் பேச முடியாதா? அதுவும் ஒர்க்ல இருந்து தான் வரும்ட்டு கண்டிப்பா தெரியும். அட்டன் பண்ணாம இருந்தா இது என்னது இது?
சரி விடுங்க, பரவாயில்ல. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியாதுல்ல நமக்கு.
ம் அதை விடு. அப்படின்னா நீங்க போயிட்டு குடோன்ல வேலை பாருங்க. அம்மா, நேத்து லிஸ்ட் உங்ககிட்ட கொடுத்தனே, ஞாபகம் இருக்குல்ல?
ஆ இருக்குப்பா.
அந்த லிஸ்ட் படி எல்லாம் கரெக்டா எடுத்து வைங்க, சரியா?
ம்.
என்ன தம்பி, உங்களுக்கு ஓகே தானே? ஒருவேளை திடீர்னு ஏதாவது முடியலன்னா சொல்லுங்க, ரெஸ்ட் எடுக்கலாம். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரிங்க மாமா. இது நம்ம கடை தம்பி, ஞாபகம் வச்சுக்கோங்க. முடியலன்னா கண்டிப்பா சொல்லணும். ஐயோ மாமா, இப்போ நான் நார்மலாக தான் இருக்கேனே, எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சரி சரிப்பா.
சரிங்க மாமா, இனி நாங்கள் போய் வேலை பார்க்குறோம். ஆ கவி, ஏதாவது தெரியலன்னா சொல்லிக் கொடு, சரியா?
ம் சரிங்கப்பா.
சரிம்மா, நான் போய் ஜிஆர்என் போடுறேன், நிறைய இருக்காது.
ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கூப்பிடுங்கப்பா.
சரிம்மா.
ம். ஹோய்,
என்னடி?
என்ன இன்னைக்கு பார்க்க செம்மையாக இருக்கீங்க?
புது சட்டை எண்ணூறுரூபா. எப்படி நல்லா இருக்கா?
<laughs> சூப்பராக இருக்கு.
ம். எப்படி நான் பிங்க் ஷர்ட் தான் போடுவேன்னு சொல்லிட்டு நீயும் அதே பிங்க் கலர்லேயே சுடி போட்டு வந்திருக்க?
ஆ ஹலோ, இது எனக்கு பிடிச்ச சுடிதார். இன்னைக்கு போடணும்னு தோணுச்சு, நான் போட்டேன், அவ்வளோதான். உடனே இவர் பிங்க் போட்டதுனால தான் நானும் பிங்க் போட்டேன்னு சொல்ல வேண்டியது.
எப்பாடி, இப்பெல்லாம் உன்கிட்ட வாயை கொடுக்கவே முடியல.
ஒய்யோயோயோயோ, உடனே ஒரு ஆக்டிங்கை போட்டுருவாங்க.
எப்படி பேசுற பாரு. ஏய்,
எப்படி பேசுகிறேன்?
ம் வாயாடி வாயாடி.
நான் ஒன்றும் வாயாடி இல்லை.
ம் சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நேத்துக்கு அம்மா வீட்டுக்கு போலான்னு முடிவெடுத்ததை சொன்னப்போ நீ ஏன் அவ்வளோ சுகமான?
நானா?
ம் நீ தான்.
நான் எங்க சோகமா இருந்தேன்?
நீங்களாம் தான் சோகமானீங்களே. ஆ ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன். யார் ரொம்ப சோகமானான்றத நல்லாவே பார்த்தனே.
ஓய், என்ன?
என்னவா? என்னடி இப்பெல்லாம் என்ன மிரட்டிக்கிட்டே இருக்கா?
அப்படியா? மிரட்டவா செய்கிறேன்?
பின்ன இப்பெல்லாம் நீ என்னை ரொம்ப மிரட்டுற. போ, உன் பேச்சுக்கா பேசவே மாட்டேன்.
ஓய்.
ஏய், என்னடி இவ்வளோ கிட்ட வந்து நிற்கிறா?
ஹலோ, வேலை இருக்கு, வர முடியுமா முடியாதா?
அதானே, நான் கூட கொஞ்ச நேரத்தில் என்னமோ நினச்சிட்டேன்.
ம் என்ன நினைச்சீங்க?
ஒன்றும் இல்லை, வா குடோனுக்கு போகலாம்.
ம் வாங்க.
ஏண்டி, இதான் குடோனா?
ம் ஆமாங்க, இதான் குடோன். ஏன் பார்க்க குடோன் மாதிரி இல்லையா?
எங்க இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் குடோனுக்கு வந்திருந்தா தானே. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டோட குடோன் எப்படி இருக்குன்றத பார்க்குறேன்.
ஓ சரி, நீங்கள் நிற்கிறீங்கல்ல, அதுக்கு பின்னாடி பாருங்க, ஒரு பழைய லிஸ்ட் இருக்கும், அது மட்டும் கொஞ்சம் எடுத்து தரீங்களா?
லிஸ்டா? இரு பார்த்து சொல்கிறேன்.
ம்.
ஏய், இங்கே எதுவும் லிஸ்ட் இருக்கிற மாதிரி எனக்கு கண்ணுக்கு தெரிலடி.
நல்லா தேடி பாருங்க, கிடைக்கும்.
சரி இரு, தேடி பார்க்குறேன்.
சீக்கிரம்ப்பா.
இருடி, தேடிட்டு சொல்கிறேன்.
ம்.
ம் இல்லை, இங்கே எங்கேயுமே இல்லடி.
ஐயையோ, என்ன சொல்கிறீங்க? யார் எடுத்தாங்கன்னு பார்க்கறதுக்கு ஒரு கேமரா கூட இல்லையே இங்க. நானும் பார்க்குறேன், இருங்க. நீங்கள் கொஞ்சம் மாறி நில்லுங்க.
ம்.
இங்கே தானே கடைசியாக பார்த்தேன். இப்போ எங்கே போச்சுன்னு தெரியலையே. இப்போ கம்பேரிசன் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
என்ன மேடம், கிடைச்சதா?
இல்லை,
ம், என்ன பண்றதா முடிவு எடுத்திருக்கீங்க?
அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
நல்லா யோசி, ஏதாவது ஒரு வகையில கிடைக்கும் அது.
ஆ, ஒரு வழி கிடைச்சிடுச்சு. என்ன வழி தெரியுமா? இதுக்கும் முன்னாடி உள்ளதெல்லாம் நான் ஒரு எக்ஸல்ல போட்டு சேவ் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அது இருக்க பயமே.
சரி சரி, இப்போ எடுத்துட்டு வா.
ஓகே, இப்போ வந்துடுறேன். சின்னதாக ஒரே ஒரு பிரிண்ட் அவுட்டு பட பட படான்னு ஓடி வந்துடுவேன்.
சரி. ஏய், பார்த்து பொறுமையா போடி.
ஓகே ஓகே, இப்போ வந்துடுறேன்.
கியூட் நீ, சொல்ல குட்டி. சரி ஓகே, குடோன் எப்படி இருக்குன்னு கொஞ்ச நேரம் சுத்தி பார்ப்போம். ம், பரவாயில்ல, குடோன் நல்லா இருக்கு. என்ன நம்ம குடோனையே சுத்தி பார்த்துட்டு வந்தாச்சு, இன்னும் இவ்வளோ கண்டு இல்லையே. இப்போ வரேன்னு சொல்லிட்டு போனவங்கள இன்னும் காணதுக்கு இல்லை. வரட்டும் இருக்கு. ஐயோ, ஒருவேளை எக்ஸல் லிஸ்ட் தொலைஞ்சிடுச்சோ? அது எப்படி தொலையும்? மனுஷங்கிட்ட இருந்தா தான் தொலையும், கம்ப்யூட்டர் கிட்ட இருந்தா எப்படி தொலையும்? எடுத்துட்டு வருவா, பார்ப்போம். இது என்ன வேலைன்னே எனக்கு தெரியலையே. அவ வந்தாதான் என்ன ஏதுன்ட்டு தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் காணல மேடம். வரட்டும் வரட்டும், வெயிட் பண்றேன்.
ஹாய் மக்களே,
என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம்.
யாராவது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
தென் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். Love you all.
Love you all.